ஜிம்சாக் சாப்பிட்டு இருக்கும்போது அவனோட தம்பி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருப்பான். அவன் எப்பவுமே லெஃப்ட் காலை தான் நொண்டி நொண்டி நடப்பான். இப்போ திடீர்னு பார்த்தா ரைட் காலில் நொண்டி நொண்டி நடந்துட்டு இருப்பான். உடனே ஜிம்சாக் அவனோட தம்பியை கூப்பிட்டு உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்கறான். இல்ல எனக்கு ஒன்றும் ஆகலேன்னு சொல்லிட்டு பழையபடி லெஃப்ட் காலில் நொண்ட ஆரம்பிக்கிறான். இவனுக்கு ஒரு மாதிரி டவுட்டா தான் இருக்கும், என்னடா அவன் காலை மாத்தி மாத்தி நொன்றான்ட்டு. அடுத்த நாள் அவன் நடந்து போகும்போது ஜன்னல் வழியா பாக்குறான். கொஞ்சம் தூரம் போற வரைக்கும் நொண்டி நொண்டி நடக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தா அவனோட கால் நார்மலா நடக்க ஆரம்பிக்குது. ஜிம்சாக்கால அது சுத்தமா நம்ப முடியல. இதெல்லாம் ஏதோ மனப்பிரமன்னு நினைச்சிட்டு அப்படியே உட்கார்ந்துடுறான். அதுக்கப்புறம் இவனோட தம்பி நடுராத்திரி யாருக்கும் தெரியாம வீட்டை விட்டு வெளியே போறான். ஆனா காலையில எழுந்துச்சு பார்த்தா கரெக்டா தூங்கிட்டு இருக்கான். ஃபர்ஸ்ட் நாள் இவன் கவனிக்கும் போது இதெல்லாம் எதுவும் பெருசா தெரியல. இதே விஷயம் டெய்லியும் நைட் நடக்கும்போது அவனுக்கு கொஞ்சம் டவுட் ஆயிடும். இதை எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும்னு சொல்லிட்டு ஒரு நாள் நைட்டு தூங்காம அவனோட ஸ்டடி டேபிள்லயே தூங்குற மாதிரி ஆக்டிங் பண்ணுவான். இவன் தூங்குறானா இல்லையான்னு செக் பண்றதுக்காக இவன் தம்பி இவன் பக்கத்துல வந்துடுறான். அவனோட பென்சில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா டிப் அழுத்த ஆரம்பிக்கிறான். அது ஸ்லோவா அவனோட கண்ணுக்கிட்ட போக ஆரம்பிக்குது. அந்த டிப்பு இவன் கண்ணு பக்கத்துல போயிடும். அதுக்கப்புறம் இவன் தூங்கிட்டான்னு நினைச்சு அப்படியே பென்சிலை வச்சுட்டு போயிடுறான். ஆனா ஜிம்சாக் தூங்கவே இல்லை. இவனோட தம்பி வீட்டை விட்டு வெளியே போனதும் அப்படியே எந்திரிச்சு வெளியே வரான். அவன் போறதை எட்டி பார்க்கறான். அது எப்படியே இவனுக்கு தெரிஞ்சிரும் போல. உடனே திரும்பி பார்க்கறான். யாரும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் திரும்பி போயிடுறான். இப்போ அவன் நார்மலா நடக்கிறத பார்த்துட்டு இவனாலே சுத்தமா நம்ப முடியல. வேகமா போய் ஒரு டாக்ஸியை பிடிச்சி அப்படியே கிளம்பி போறான். அவன் எங்க போறான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இவனும் ஒரு டாக்ஸியை பிடிச்சி போக ஆரம்பிக்கிறான்.